தீபாவளிக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் mixture எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நிறைய டைப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா mixture கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ரெசிபியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. எப்போவுமே வாங்குற மாதிரி இருந்தால் பேக்கரியில் போய் தான் இந்த மிக்சரே நம்ம வாங்குவோம். வாங்க இனி இதை பேக்கரியில் வாங்காமல் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு மசூர் பருப்பு சேர்த்துக்கிறேன். மைசூர் பருப்பு, மசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஆரஞ்சு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா மைசூர் பருப்பு, அதுதான். மேலே தோலோடு இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. கடையில் சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். முழுசாக இந்த மாதிரி தோலோடு இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா இந்த mixture செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இது போல தான் ஆரஞ்சு கலரில் நம்ம வாங்குவோம் பருப்பு. அதுவே முழுசாக தோலோடு இருந்ததுன்னா இது போல் இருக்கும். 2 கப் பருப்பை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2-3 முறை கழுவி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு முறை தண்ணி சேர்த்துட்டு 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்க போகிறோம். பருப்பு நல்லா ஊறணும். நான் காலையில் இந்த ரெசிபியை செய்ய போகிறதுனால நைட்டு ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஈவினிங் செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. 8 மணி நேரத்துக்கு நல்லா பருப்பை ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம கை வச்சு இப்படி உடைக்கும் போதே நல்லா சாஃப்டாக உடஞ்சி வருது பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு ஊறி வந்திருக்கு. இந்த தோலை உரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மைசூர் பருப்பு உள்ளே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். தண்ணி இல்லாமல் இப்போ இந்த பருப்பை ஒரு வடிகரண்டியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் வடிச்செடுத்து வச்சுருக்கிற இந்த மைசூர் பருப்பை வந்து சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டில் நிழல்லையே நீங்கள் வந்து காய வைக்கணும். தண்ணி வடித்தாலுமே அதில் தண்ணி இருக்கும், தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதுக்காக துணியில் போட்டு நம்ம லைட்டாக காய வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டா போதும். இடையில ஒரு 2 டைம் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே போயிடும். ஈரமாக தான் இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கையில் தண்ணி ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி பருப்பை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கப்பில் 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமமோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறேன், நல்லா ஊறட்டும். ஒரு பாத்திரத்தில் 4 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மாவை ஒரு டைம் நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின மாவு இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எதுனாலும் ஓகே. பச்சரிசி மாவையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, கலருக்காக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லோ கலர் ஃபுட் கலரும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஊற வச்சிருக்கிற இந்த ஓமத்தை ஒரு வடிகரண்டியில் வடிகட்டி சேர்த்துக்கிறேன். அப்படியே ஓமத்தோடு சேர்க்கும்போது நம்ம யூஸ் பண்ணுற ஓமப்பொடி அச்சு வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். அந்த ஹோல்ஸில் இந்த முழு ஓமம் வந்து மாட்டிக்கும். அப்போ வந்து புழிய முடியாது நம்மளால். தண்ணி மட்டும் நம்ம இது போல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். நம்ம முறுக்குக்கு பிசைகிறத விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும் மாவு ஓமப்பொடி செய்கிறதுக்கு. அப்போ தான் வந்து புழிய முடியும். கடலை மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக மாவு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளால் முறுக்குழலை போட்டு புழியவே முடியாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. ஓமப்பொடி செய்கிறதுக்கு ரொம்ப மெல்லிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டிசைன். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற மாதிரி டிசைன் எடுத்திருக்கேன். முறுக்குழாயில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு மாவு வந்து போட்டுக்கலாம். கடலை மாவு அப்படிங்கிறதுனால மாவு பிசையும் போதே கையில் தான் அதிகமாக ஒட்டும். கொஞ்சம் தண்ணியில் கையை நனைச்சிட்டு மாவு எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். நல்லா உருளையாக உருட்டி முறுக்குழலை போட்டு ஓமப்பொடி சுற்றி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் கடாயிலே அப்படி நம்ம வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். குழியாக இருக்கிற கடாய் இல்லாமல் இது போல் பேன் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சுற்றி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓமப்பொடி செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டைம் எடுக்காது வேகிறதுக்கு. அதே மாதிரி நல்லா பெரிய கடாயை எடுத்துக்கிட்டு புழிஞ்சு விட்டோம்னா டக்கு டக்குன்னு ஓமப்பொடியை செஞ்சு எடுத்துக்கலாம். அடிக்கடி திருப்பி போட வேண்டியதில்லை, ஒரே ஒரு டைம் மட்டும் திருப்பி போட்டிங்கன்னா போதும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓமப்பொடி நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம ஓமப்பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகரண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த மசூர் பருப்பை ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெயிலே போட்டோம்னா கரெக்டாக நம்மளால் ஃப்ரை ஆனதுமே எடுக்க முடியாது. 1-2 பருப்பு தீஞ்ச மாதிரி ஆகிடும், கொஞ்சம் லேட்டாக விட்டோம்னாலும் இதுவாகிடும். இந்த மாதிரி நம்ம வடிகரண்டியில் பருப்பை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது பர்ஃபெக்டாக நம்மளால் ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிட்டோம், ஆனால் ஈரப்பதமாக தான் இருக்கும் பருப்பு. எண்ணெயில் போட்ட கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டப்பட்டான்னு வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பயந்துக்காதீங்க, மேலெல்லாம் ஒன்றும் தெரிக்காது. சும்மா அந்த ஈரப்பதம் அடங்குற வரைக்கும் அந்த சவுண்டு வரும். பருப்பை நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் நான் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு போடும்போது வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண நல்லா கரண்டியில் எடுக்கும்போது லேசாக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாகவும் சவுண்டும் நமக்கு கேட்கும். ஃபஸ்ட்டு சேர்த்ததை விட அளவு வந்து பார்த்திங்கன்னா பருப்போட சைஸே கம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து அப்படியே கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் பருப்பில் இருக்கும். டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் எண்ணெய் ட்ரை ஆகிடும். அப்போ சாப்பிட மிக்சர் எண்ணெய் இல்லாமல் இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா பருப்பையுமே இந்த மாதிரி வடிகரண்டிலே போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கலர் வந்து ரொம்ப விட்டுறாதீங்க, டக்குன்னு தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் முந்திரியை வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு எண்ணெயில் லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும், ரொம்ப எண்ணெய் இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சருக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓமப்பொடி பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது ஓமப்பொடியை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு அரிசி மாவை நம்ம சேர்க்காமலும் வெறும் கடலை மாவில் கூட செய்யலாம். ஆனால் அரிசி மாவு கொஞ்சம் சேர்க்கும் போது தான் மொறுமொறுப்பு தன்மை கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். மிக்சர்லாம் நம்ம செஞ்சதுமே காலி பண்ணிட மாட்டோம். ஒரு 4-5 நாள் அல்லது ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிடுவோம். அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கணுன்றதுனால அரிசி மாவை சேர்த்து தான் நம்ம பண்ணணும்.
எல்லாத்தையும் இது போல் நல்லா உடைச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் மசூர் பருப்பு சேர்த்துக்கிறேன். டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்ததுனால எண்ணெய் வந்து அவ்வளோவா இல்லை பாருங்கள். வறுத்த முந்திரி சேர்த்துக்கிறேன். ஓமப்பொடி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட மேலே கொஞ்சம் உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குறீங்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே ப்ளைனாக கொடுத்துக்கலாம். ஆனாலும் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக தான் இருக்கும், உப்பு எல்லாம் எதுவுமே இருக்காதுன்றதுனால அதுக்காக நம்ம கொஞ்சமாவது சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு நான் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா போதும், ஒரு டேஸ்டியான mixture வந்து ரெடி ஆகிடும். கருவேப்பிலை மட்டும் நான் எப்போவுமே கடைசியாக தான் சேர்ப்பேன். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு நம்ம எல்லாம் கலந்து கொடுக்கும்போது கருவேப்பிலை வந்து உடஞ்சிரும். கடைசியாக சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் கலந்து கொடுத்தா போதும், முழுசு முழுசாகவே இருக்கும் கருவேப்பிலை பார்க்க. ரொம்ப டேஸ்டியாக கடைக்கே இனி போகாமல் வீட்லேயே இது போல் பாம்பே மிக்சர் நீங்கள் சூப்பராக செய்ய முடியும். இந்த மசூர் பருப்பு மைசூர் பருப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த பருப்பு மட்டும் நீங்கள் கடையில் வாங்கிட்டீங்கன்னா போதும். ரொம்ப அதிக நேரம் கூட எடுக்காது. பருப்பை ஊற வச்சு ட்ரை பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். ஓமப்பொடி எப்பயும் போல் செஞ்சு எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். இது போல் மிக்சர் செஞ்சதும் நல்லா சூடாறுனதும் அந்த நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு கவரில் போட்டு பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வரக்கூடிய தீபாவளிக்கு ஒரே மாதிரி mixture பண்ணாமல் இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடவே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லே ஏற்கனவே நிறைய mixture ரெசிபியெல்லாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய மெத்தடில் பண்ணியிருக்கிற அந்த mixture ரெசிபிஸும் வரக்கூடிய தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.